ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ முட்டையின் மஞ்சள் கருவை சாப்பிட்லாமா, யாரெல்லாம் சாப்பிட்லாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, கொலஸ்ட்ராலுக்கு டேப்லெட் போடுறவங்க சாப்பிட்லாமா, முட்டையை தினமும் சாப்பிட்டோன்னா ஹார்ட் அட்டாக் வருமா, சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாமா, உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்லாமா அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு முட்டையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு முட்டையில் பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு கலோரி இருக்குங்க, ஆறு கிராம் புரதம் இருக்குது, மாவுச்சத்து ஜீரோ புள்ளி அஞ்சு கிராம் தான் இருக்குது. முட்டையில் பார்த்திங்கன்னா மாவுச்சத்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அஞ்சு கிராம் கொழுப்பு இருக்குங்க. இந்த அஞ்சு கிராம் கொழுப்பில் நூற்றி எண்பத்தி ஆறு மில்லி கிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், கொழுப்பும் கொலஸ்ட்ராலும் ஒன்றுன்னு நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டுமே ஒன்று கிடையாதுங்க. முட்டையோட மஞ்சள் கருவில் முக்கியமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செலினியம் நிறைய இருக்குங்க. ஜிங்க், பாஸ்பரஸ், அயன், கால்சியம் போன்ற சத்துக்கள் முட்டையோட மஞ்சள் கருவில் தாங்க இருக்குது. அதே மாதிரி முட்டையோட மஞ்சள் கருவில் கொலின்ற ரொம்ப முக்கியமான ஒரு சத்து பொருள் இருக்குங்க. இந்த கொலின்ற சத்து வந்து மூளையின் வளர்ச்சிக்கும் தண்டுவட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப உதவி செய்யுதுங்க. இதனால கர்ப்பிணி பெண்கள் முட்டையை மஞ்சள் கருவோட சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா அது வந்து கருவில் வளர குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த முட்டையில இல்லாததுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் கிடையாதுங்க. அதே மாதிரி விட்டமின் சியும் கிடையாது. இதை தவிர மற்ற எல்லா சத்துக்களுமே முட்டையில இருக்குதுங்க. முட்டையோட வெள்ளைக்கருவில் மெயினாக புரோட்டீன் தாங்க இருக்குது. மஞ்சக்கருவில் தான் விட்டமின், மினரல்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. நுரையீரல் மற்றும் கல்லீரலுக்கு பாதுகாப்பு அளித்து அது அதன் வேலைகளை செய்ய உதவுதுங்க. ப்ரீ ரேடிகல்ஸ்களை எதிர்த்து போராடி நம்ம உடலை பாதுகாக்குது. இது தெரியாமல் நிறைய பேர் முட்டையோட மஞ்சக்கருவை சாப்பிடாம ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா முட்டையை பற்றின நிறைய கட்டுக்கதைகள் இருக்குது. முட்டை சாப்பிட்டா வெயிட் போடும், கொலஸ்ட்ரால் ஏறும், ஹார்ட் அட்டாக் வரும், மஞ்சக்கருவை சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வீட்டில் இருக்கிற பெரியவங்க மஞ்சக்கருவை சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. மஞ்சக்கருவை சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் வராது. இதில் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா முட்டையோட எந்த உணவுப் பொருளை சேர்த்து சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தாங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். முட்டை சாப்பிடும்போது மாவுச்சத்து உள்ள பொருளை கம்மியாக சாப்பிடணுங்க. முட்டையும் சாப்பிட்டு மாவுச்சத்து உள்ள பொருளும் அதிகமாக சேர்த்து சாப்பிட்டோன்னா அதனால் நமக்கு பாதிப்பு வரலாங்க. வெறும் முட்டை மட்டும் சாப்பிட்றதுனால வராது. அதுவும் முட்டையை எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. முட்டையை பாயில் பண்ணி சாப்பிட்டோன்னா கொலஸ்ட்ரால் அளவு ஏறாதுங்க. அதே எண்ணெய் ஊற்றி பொரிச்சோ ஆஃப் பாயிலாவோ ஃப்ரை பண்ணியோ சாப்பிடும்போது முட்டையில் உள்ள நல்ல கொழுப்போடு எண்ணெயில் உள்ள கெட்ட கொழுப்பு சேரும்போது கொலஸ்ட்ராலோட அளவு இன்க்ரீஸ் ஆயிருங்க. முட்டையை பாயில் பண்ணி சாப்பிட்றது தாங்க ரொம்ப நல்லது. இதய நோயாளிகள் முட்டை சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முட்டைன்னு சாப்பிட்லாம். அதாவது ஒரு வாரத்துக்கு ஆறு முட்டை அந்த மாதிரி கணக்கில் சாப்பிட்லாங்க. சுகர் பேஷண்ட்ஸும் இதே மாதிரி சாப்பிட்லாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வெயிட்டை கம்மி பண்ணுறேன்னு முட்டையோட மஞ்சக்கருவை ஒதுக்கிட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி முறையில் வெயிட்டை குறைச்சிங்கன்னா உடம்பு வீக்காக தாங்க போகும். இப்படி உடம்பை குறைக்கக்கூடாது. ஒரு முழு முட்டையை சாப்பிட்டுட்டு வெயிட்டை குறைச்சாதாங்க ஆரோக்கியமான முறையில் உடல் எடை குறையும், நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. அதே மாதிரி கொலஸ்ட்ராலுக்கு டேப்லெட் போட்டுக்கிட்டு இருக்கேன், மஞ்சக்கரு சாப்பிட்டா இன்னும் இன்க்ரீஸ் ஆயிரும்னு பயமாக இருக்குது, நான் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி முட்டையோட எந்த பொருளை சேர்த்து சாப்பிட்றோங்கிறது தாங்க முக்கியம். முட்டையோட மாவுச்சத்து உள்ள பொருளை மட்டும் கம்மியாக எடுத்துக்கணுங்க.
முட்டையை பாயில் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்ற உணவுனால தான் ஃபுல்லாக வரும்னு சொல்ல முடியாதுங்க. உடம்பே வந்து கொலஸ்ட்ராலை ப்ரொடியூஸ் பண்ணும். நம்ம கம்மியாக கொலஸ்ட்ரால் சாப்பிட்டோன்னா உடம்பு அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். நம்ம அதிகமாக சாப்பிட்டோன்னா உடம்பு கம்மியாக ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால் நீங்கள் முட்டையோட மஞ்சக்கருவு சாப்பிட்றதுனால எந்த ஆபத்தும் வராதுங்க. கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, இதய நோயாளிகள் ஒரு வாரத்துக்கு ஆறு முட்டை அப்படின்னு சாப்பிட்லாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாதவங்க, ஆரோக்கியமாக இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து நாலு முட்டை வரைக்கும் சாப்பிட்லாங்க. சரி, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு முட்டை சாப்பிட்டா ஒத்துக்காது, ஒவ்வாமை வரும், வயிற்று பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, தோல் சார்ந்த பிரச்சனை வரும். அவங்கெல்லாம் குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த பிரச்சனையெல்லாம் க்யூர் ஆகிற வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி அனைவருக்குமே ஏற்ற மிக சிறந்த அருமையான உணவுங்க முட்டை. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sweet Home Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.